Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே முடி கொட்டுது. முடி கொட்டுறதுங்கிறது எளிதாக கொட்டிடும். ஆனால் அந்த முடியை வளர வைக்குங்கிறது எளிதான காரியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதனாலேயே நமக்கு நிறையா ஸ்ட்ரெஸ் வருது. நம்மகிட்ட நிறைய பலவிதமான ஸ்ட்ரெஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இதுவும் ஒன்று. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த இது வந்து சூப்பர் ரெமெடி. இது வந்து வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஹேர் ரெமெடியை தான் நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் மொதல் எடுத்துருக்க பொருள் வந்து செம்பருத்தி இலை. இது இயற்கை தாவரங்களை ஒன்று. இது பல வகையான மருத்துவத்தன்மை கொண்டது. இது எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நம்மளை தலையில் தலைமுடி பிரச்சனைக்கு உள்ள எல்லா இதுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எது என்னென்ன இருக்குது அப்படின்னா, முடி உதிர்றதுக்கு, முடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடி வளர, பொடுகு தொல்லை நீக்க, இந்த மாதிரியான முடி உள்ள பிரச்சனை ஃபுல்லாமே இது ஒரு நல்ல தீர்வினை வந்து நல் வழங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. கருவேப்பிலை வந்து எதுக்கு அப்படின்னா, நம்மளோட முடியில் வந்து ரொம்ப நரைச்சிருந்தா அதை கருப்பாக மாற்றும் குணம் எதில் இருக்குது அப்படின்னா இந்த கருவேப்பிலையில் இருக்குது. அப்புறம் வந்து இது எதுக்கு ரொம்ப யூஸ் பண்ணோம் அப்படின்னா, முடி ரொம்ப உதிருது அப்படின்னா அதை கட்டுப்படுத்தும் தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த கருவேப்பிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ நான் எடுத்திருக்கிற ரெண்டு பொருளுமே எதுக்கு அப்படின்னா, இந்த முடி உதிர்வு பிரச்சனைக்கும் முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளர்றதுக்காண்டி தான் இந்த ரெண்டு பொருளுமே எடுத்திருக்கோம். இதை எப்படி இந்த பேக்கப் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த செம்பருத்தி இலையை போட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க இந்த ரெண்டையுமே. அப்புறம் இதை போய் அரைச்சி எடுத்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. த உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இயற்கையான முறையில் இந்த ஹேர் பேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நம்ம முடிக்க தேவையான ஊட்டச்சத்து எதில் இருக்குது அப்படின்னா இந்த செம்பருத்துலேயும் இருக்குது, இந்த கருவேப்பிலையும் இருக்குது. ஸோ அதனால் இதை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும். மாதத்தோட முடிவில் உங்கள் முடி நல்லா கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காயோ வச்சு உங்கள் கூந்தலை வந்து அலசிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இது ஈஸியாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.